வீட்டு உபயோகப் பொருட்களின் பராமரிப்பு. Mixie. Home appliances maintenance. Mixer. Seema தனது வீட்டிற்கு வந்த சில விருந்தினர்களுக்கு ஜூஸ் செய்து கொண்டிருந்த போது அவரது மிக்சி பழுதடைந்தது. அப்போது எங்கள் Pratham ஹேண்டி ஸ்கில் பிரிகேடின் பெண்களை பற்றி எண்ணினார். அந்த பெண்கள் உடனடியாக உதவிக்கு வந்தனர். மிக்சரை பழுது பார்க்க காம்பினேஷன் இடுக்கி, neon tester, wire stripper, spanner, screwdriver, நீண்ட மூக்கு இடுக்கி மற்றும் சீரிஸ் டெஸ்ட் லேம்ப் போன்ற சில கருவிகளை வெளியே எடுத்தனர். கார்பன் பிரஷின் தேய்மானம் காரணமாக மிக்சி மெதுவாக இயங்குவதை பிரிகேடை சேர்ந்த பெண்கள் கண்டறிந்தனர். அதை புதிதாக மாற்றும் போது மிக்சி பராமரிப்பு தொடர்பான மற்ற விஷயங்களைப் பற்றியும் அவர்கள் சீமாவிடம் தெரிவித்தனர். சில சமயங்களில் சரியான மின்சார விநியோகம் இல்லாமல் போனால் மிக்சி இயங்காது. எனவே எப்போதும் விநியோகத்தை கவனமாக சரிபார்க்கவும். மிக்சி மீண்டும் மீண்டும் வேலை செய்யாமல் போனால் ஓவர்லோட் ஆகிவிட்டதாக அர்த்தம். பின்னர் மிக்சி ஜாரில் நிரப்பப்பட்ட பொருட்களின் அளவை குறைக்கவும். அதன் பிறகு மிக்சிக்கு கீழே உள்ள ஓவர்லோட் பாதுகாப்பு சுவிட்சை அழுத்தவும். சப்ளையை சரிபார்ப்பது, ஓவர்லோட் பாதுகாப்பு சுவிட்சை மீட்டமைப்பது, இந்த இரண்டு பிரச்சனைகளையும் வீட்டிலேயே சரி செய்யலாம். மிக்சி அதிக சத்தம் எழுப்பினால் புஷ் மற்றும் ஷாஃப்டை சரிபார்க்கவும். அது சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். மிக்சியில் தீப்பொறி வந்தால் அது ஆர்மேச்சர் காரணமாக இருக்கலாம். எனவே சரிபார்த்து பழுது நீக்கவும். மிக்சி மீது மின்சாரம் பாய்வதற்கு மிக்சி ஜாரில் இருந்து மோட்டருக்குள் நீர் கசிவது காரணமாக இருக்கலாம். அதை சரி செய்யவும்.
ஓவர்லோட் பாதுகாப்பு சுவிட்சில் பழுது ஏற்பட்டிருந்தால் அதை சீரிஸ் டெஸ்ட் கிளாம்ப் மூலம் சரிபார்க்கவும். அந்த சுவிட்ச் சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். புஷ்ஷில் எண்ணெய் இல்லாததால் கூட மிக்சியில் சிக்கல் ஏற்படலாம். சரிபார்த்து அதை மாற்றவும். ஆர்மேச்சர் சரியாக வேலை செய்யவில்லை எனில் ஆர்மேச்சரை சோதிக்கவும். அது சேதமடைந்திருந்தால் அதை மாற்றவும். மிக்சியில் உள்ள பழுதை சரிசெய்ய எலக்ட்ரீஷியனை அழைக்க வேண்டும். ஆனால் எலக்ட்ரீஷியனிடம் செல்வதற்கு முன் எந்த பாகத்தில் பிரச்சனை உள்ளது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். ஹேண்டி ஸ்கில் பிரிகேடின் பெண்களுக்கு நன்றி. அவர்கள் மூலம் சீமாவும் நீங்களும் மிக்சரை சரியான முறையில் பராமரித்து நீண்ட காலம் நீடிக்க செய்வது எப்படி என்பது பற்றி தெரிந்து கொண்டீர்கள். முடிவுரை. இந்த வீடியோவில் ஹேண்டி ஸ்கில் பிரிகேட் சீமாவுக்கு மிக்சியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கூறியது. மின்சார விநியோகம் இல்லாமை, புஷ்ஷில் சேதம், கார்பன் பிரஷ் தேய்மானம், ஆர்மேச்சர் பழுது, மிக்சி மீது மின்சாரம் பாய்வது. இந்த சிக்கல்கள் பற்றியும் அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்பது பற்றியும் அவர்கள் கூறினர்.